ஹலோ மக்களே, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, அந்த பட்டர்ஃப்ளை இன்டக்ஷன் ஸ்டவ் தான் ரிப்பேர் பண்ண போகிறோம். இது வந்து யூஸ் பண்ணாமல் ரொம்ப நாள் அப்படியே சும்மாவே வச்சுட்டாங்க. அதை வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒர்க் ஆகாமல் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. என்ன ப்ராப்ளம் அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். ப்ளக்கை வந்து கனெக்ட் பண்ணிட்டேன். சுவிட்ச் ஆன் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சவுண்டு வந்துருச்சு, பீப் சவுண்டு வந்துருச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா டிஸ்பிளே வந்துருச்சு. உடனே போயிட்டு இப்போ ஆன் பண்ணி பார்க்குறேன், பார்த்திங்கன்னா ஆன் ஆகலை. ஏன் ஆன் ஆகலை அப்படிங்கிறத அந்த வீடியோவில் நம்ம வந்து ஃபால்ட் ஃபைண்ட் பண்ணி அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதை வந்து நம்ம சரி பண்ணலாம். பார்த்திங்கன்னா போர்டு வந்து கனெக்ட் ஆகிடுச்சு. ஒன் பாயிண்ட் த்ரீ வாட்ஸ் கிட்டே இப்போ எடுத்துகிட்டு இருக்குது. பவர் ஆஃப் பண்ணிக்கலாம். பவர் ஆஃப் பண்ணிட்டு பார்த்திங்கன்னா நம்ம இதை வந்து ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம் என்ன ஃபால்ட் அப்படிங்கிறத. இப்போ நம்ம எல்லா ஸ்க்ரூவையும் கழட்டிக்கலாம். மொத்தமாக பார்த்திங்கன்னா ஒரு பத்து ஸ்க்ரூ இருக்குது. வீடியோவில் காமிக்க லேட் ஆகும் அப்படிங்கிறனால வந்து வீடியோ நான் இப்போ கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக ரன் பண்ணுறேன். இப்போ பார்த்திங்கன்னா எல்லா ஸ்க்ரூவுமே நம்ம ரிமூவ் பண்ணிட்டோம், கழட்டிட்டோம். இப்போ பார்த்திங்கன்னா பேக் சைடு பேனலை வந்து ஓப்பன் பண்ணலாம். ஓப்பன் பண்ணோன்னா உள்ளே வந்து நிறைய டஸ்ட் இருக்குது, அதெல்லாம் நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா இந்த கண்ட்ரோல் பண்ணுற போர்டை வந்து நம்ம டிஸ்கனெக்ட் பண்ணி எடுத்துக்கலாம் தனியாக. இப்போ இதை பக்கத்தில் வச்சுட்டு நான் இப்போ ஆன் பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு திரும்ப ஒரு டைம். முக்கியமாக பார்த்திங்கன்னா நீங்கள் இந்த வந்து சேஃப்டிக்காக பார்த்திங்கன்னா ப்ளக்கை வந்து அன்ப்ளக் பண்ணிக்கோங்க. கையை வைக்கிறது சரி, இது வந்து எலக்ட்ரிக்கல் அனுபவம் எதுவும் இருந்தால் மட்டும் இதை ஓப்பன் பண்ணி பாருங்கள். இல்லை நீங்கள் எதுவும் பிகினராக இருக்கீங்க அப்படின்னா ப்ளக்கை அன்ப்ளக் பண்ணிவிட்டு நீங்கள் எதனாலும் பண்ணுங்கள். டைரெக்டாக நீங்கள் இந்த ப்ளக்கை வந்து மாட்டிட்டு சுவிட்ச் ஆன் பண்ணிவிட்டு பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஏதாவது உள்ளே ஏதாவது எலக்ட்ரிக்கல் ஃபால்ட் இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து தாக்குறதுக்கு, கரண்ட்டு தாக்குறதுக்கு அபாயம் இருக்கிறதுனால சேஃப்டியாக யூஸ் பண்ணிக்கோங்க. நான் இந்த இடத்துல வந்து சேஃப்டியாக தான் எல்லாமே பண்ணிகிட்ருக்கிறேன். சுவிட்ச் ஆன் பண்ணுறேன். இப்போ பார்த்திங்கன்னா இந்த மாதிரி டிஸ்பிளே ரெட் கலரில் வந்துருச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆஃப் ஆகிருது. என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த புஷ் பட்டன் மட்டும் தான் ஒர்க் ஆகலை, ஆன் ஆஃப் பண்ணுற பட்டனு. இப்போ பின்னாடி ஷார்ட் பண்ணி காமிக்கிறேன். இந்த மாதிரி பின்னாடி அந்த பட்டனோட டெர்மினல் வந்து ஷார்ட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அது வந்து ஆன் ஆயிடுச்சு. அந்த பட்டனை வந்து நான் உங்களுக்கு இப்போ என்னங்கிறத கழட்டி ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். போர்டுக்கு ஒரு நாலு ஸ்க்ரூ போட்டிருக்காங்க. அந்த நாலு ஸ்க்ரூவை கழட்டிக்கலாம்.
இந்த போர்டை காமிக்கிறேன். இந்த மாதிரி தான் அந்த போர்டு இருக்கும். இதை வந்து தூக்கி ஓரமாக வச்சிடலாம். அதை வந்து எல்லாமே க்ளீன் பண்ணி நம்ம அடுத்து மாட்டும் போது எடுத்து வச்சுக்கலாம். இப்போது ஆன் பண்ணி காட்டுறேன். இப்போ திரும்பவும் ஆன் ஆகலை. அந்த பட்டனை வந்து ஷார்ட் பண்ணும்போது மட்டும் பார்த்திங்கன்னா ஆன் ஆகுது. நான் செக் பண்ணி பார்த்துட்டேன். இதான் அந்த நாலு பட்டன்ஸு. அந்த பட்டனுக்கு மேலே பார்த்திங்கன்னா சின்னதாக ஒரு புஷ் பண்ணுறதுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு ரப்பர் பீஸ் கொடுத்துருக்காங்க. அதை வந்து கலட்டி ஓரமாக வச்சுக்கலாம். திரும்ப வேறு சுவிட்சு மாற்றினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா திரும்பவுமே நம்ம அந்த புஷ்ஷை மாட்டுற மாதிரி இருக்கும். இது உங்கள்கிட்ட இப்போ க்ளோஸ்அப்பில் காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி துருப்பிடிச்சி போயிருக்குது. உள்ளே பார்த்திங்கன்னா கான்டாக்ட் எதுவுமே ஆகாமல் இருக்குது. அதனால தான் பார்த்திங்கன்னா சுவிட்ச் வந்து ஒர்க் ஆகலை. இப்போ இந்த நாலு சுவிட்சுமே நம்ம மாற்ற போகிறோம். ஒன்றோட ப்ரைஸ் எவ்வளோ அப்படின்னு பார்த்திங்கன்னா அஞ்சு ரூபா வருது. இது வந்து நாலு சுவிட்சு பார்த்திங்கன்னா இருபது ரூபா வருது மொத்தத்தில். இது வந்து பழசு நம்ம கலட்டியாச்சு. இப்போ புதுசாக வாங்கின சுவிட்ச் பார்த்திங்கன்னா இதுதான் பட்டன் சுவிட்சு, அதாவது புஷ் சுவிட்ச் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒன் டைம் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ப்ரெஸ் பண்ணும்போது மட்டும் கான்டாக்ட் ஆகிற சுவிட்ச் இது. இப்போ வந்து நம்ம சுவிட்சை வந்து ஒன்றே ஒன்று ஆன் ஆஃப் மட்டும் மாற்றிருக்கிறோம். இப்போ வந்து ப்ரெஸ் பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன். பார்த்திங்கன்னா one point three watts board வந்து கன்சியூம் பண்ணுது. இப்போ ஆன் பண்ணுறேன், ஆன் ஆயிடுச்சு பாருங்கள் போர்டு. இப்போது கையோடு சேர்த்து எல்லா சுவிட்சும் மாற்றிடலாம் அப்படின்னு சொல்லி நாலு சுவிட்சுமே மாற்றிடலாம் அப்படின்ட்டு கழட்டியிருக்கிறேன். இப்போ திரும்ப ஆஃப் பண்ணுற பாருங்கள், ஆஃப் ஆயிடுச்சு. பார்த்திங்கன்னா சிக்ஸ் வாட்ஸ் எடுத்துகிட்ருக்கு. ஏன் சிக்ஸ் வாட்ஸ் எடுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்க இன்டர்னலாக இருக்க இந்த சின்ன ஃபேன் வந்து ரன் ஆகிட்டுருக்கு. எயிட்டீன் வோல்ட் ஃபேனு பார்த்திங்கன்னா தெரியுது. இதனால தான் பார்த்திங்கன்னா இப்போ வந்து ஆறு வாட்ஸ் இப்போது நம்மளுக்கு கன்சம்ஷன் காமிச்சிட்ருக்குது. பவர் ஆஃப் பண்ணுறேன், ஒயரை டிஸ்கனெக்ட் பண்ணுறேன். டிஸ்கனெக்ட் பண்ணிவிட்டு நாலு சுவிட்சுமே மாட்டிக்கலாம். நாலு சுவிட்சு மாற்றினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா திரும்பவும் பார்த்திங்கன்னா இந்த புஷ் ரப்பர் புஷ் நல்லா சின்னதாக வச்சுருக்குறாங்க ஆன் ஆஃப் இந்த நாலு பட்டனுக்குமே. அதை திரும்ப மாட்டிக்கலாம். இதெல்லாம் இப்போ அசம்பிள் பண்ணியாச்சு, கலட்டின மாதிரியே மாட்டியாச்சு. திரும்பவும் நான் பார்த்திங்கன்னா அந்த போர்டோடு சேர்ந்து இந்த கண்ட்ரோல் போர்டோட ஒயரை வந்து கனெக்ட் பண்ணுறேன். கனெக்ட் பண்ணிவிட்டு இதை வந்து க்ளோஸ் பண்ணுறேன். க்ளோஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா நான் இதை வந்து ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணிட்டேன். இப்போ க்ளீன் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த மாதிரி பளபளன்னு ஆயிடுச்சு. பார்த்திங்கன்னா தெரியும், முன்னாடி நீங்கள் பார்த்ததுக்கு இப்போதைக்கு எவ்வளோ டிஃப்ரெண்ட் இருக்குது அப்படின்னு தெரியும். ஓகே, இப்போ எல்லா ஸ்க்ரூவுமே போட்டுடலாம். ஆல்ரெடி சொன்னேன் பத்து ஸ்க்ரூ கழட்டியிருக்குன்னு சொல்லி, அந்த பத்து ஸ்க்ரூ இப்போ போட்டு டைட் பண்ணிடலாம்.
எல்லா ஸ்க்ரூவும் போட்டு டைட் பண்ணியாச்சு. இப்போ வந்து நான் உங்களுக்கு வந்து ஆன் பண்ணி காமிக்கிறேன். மீன்ஸ் இப்போ கனெக்ட் பண்ணலாம். இப்போ ஆன் பண்ணி உங்களுக்கு க்ளோஸ்அப்பில் காட்டுறோம் பாருங்கள், எவ்வளோ வாட்ஸ் எடுக்கு என்ன ஏதுன்னு இப்போ பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா போர்டு மட்டும் ஆனில் இருக்குது. ஒன் பாயிண்ட் ஃபோர் வாட்ஸ் எடுக்குது. இப்போ ஆன் பண்ணிட்டேன். ஆன் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இ இ ஜீரோ அப்படிங்கிறது காமிக்குது. இ ஜீரோ அப்படின்னா எம்டியாக இருக்குது, எந்த பாத்திரமும் வைக்கலை அப்படின்னு காட்டுது. பாத்திரம் வச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தண்ணி சூடாக ஆரம்பிக்குது. இப்போ போது எவ்வளோ வாட்ஸ் எடுக்கு அப்படிங்கிறத நம்ம பக்கத்தில் வந்து பார்க்கலாம். நைன் ஃபிஃப்டி ஃபைவ் தொள்ளாயிரத்தி ஐம்பது வாட்ஸ் கிட்டே இப்போ எடுத்துகிட்டு இருக்குது. பவர் ஃபேக்டர் பார்த்திங்கன்னா பாயிண்ட் நைன் நைன் இருக்குது. கரெக்டான பவர் ஃபேக்டர் தான் இது. இப்போ வெந்நி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு தர தரன்னு. இப்போ பாருங்கள், நைன் ஹண்ட்ரட் அண்ட் சிக்ஸ்டி வாட்ஸ்க்குள்ளே தான் எடுத்துகிட்டு இருக்குது. அஞ்சு பாயிண்டில் இது வந்து அப் டவுன் பண்ணி பார்க்கலாம். நான் வந்து ஒரு மீடியமாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மீடியம் லெவலில் அஞ்சு பாயிண்டில் வச்சு இப்போ செக் பண்ணிகிட்ருக்கிறேன் இண்டக்ஷன் ஸ்டவ்வை. இப்போ வெந்நி நல்லாவே கொதிக்குது. அவ்வளோதான் மக்களே, இந்த வீடியோவில் நம்ம பார்த்திங்கன்னா இருபது ரூபாய் செலவில் எப்படி இந்த இண்டக்ஷன் ஸ்டவ்வை வந்து சரி பண்ண அப்படிங்கிறத பார்த்தோம். இண்டக்ஷன் ஸ்டவ்வில் இது மட்டும் ப்ராப்ளம் வராது, இன்னும் நிறைய ப்ராப்ளங்கள் வரும். வரக்கூடிய வீடியோவில் அது எல்லாத்தையும் நம்ம பார்க்கலாம். அடுத்தடுத்து நம்மளுக்கு வர்ற கம்ப்ளைண்ட்டை வச்சு நான் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது சொல்லித்தரேன் அப்படிங்கிறத. இப்போ பார்த்திங்கன்னா பவர் ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணதுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா ஃபைவ் பாயிண்ட் செவன் வாட்ஸ் கிட்டே எடுத்துகிட்ருக்கு. எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நான் சொன்னது தான், அந்த ரன்னிங் அந்த ஃபேன் ரன்னிங் ஆகிட்டு இருக்குது, உள்ளே இருக்க ஹீட்டை வந்து குறைக்கிறதுக்காக. வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு நன்றி மக்களே.